லைகா ப்ரொடக்ஷன்ஸ் இந்த நிறுவனத்தை பற்றியும் இந்த நிறுவனம் எப்படியெல்லாம் சரிந்தது பற்றியும் நம்மளே பல தடவை பேசியாச்சு. அவங்க தயாரித்த கத்திங்கிற படம் மட்டும்தான் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரம்மாண்டமான படங்கள்லாம் மண்ணை கவிச்சு. செக்க சம்பந்த மனம் ஓரளவு நல்லா போச்சு. கோலமாவு கோகிலா ஓரளவு நல்லாவே போச்சு கோலமாவு கோகிலா. ஆனாலும் அவங்க பெரிய அளவில் மாட்டினது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஜினியோட 2.0, தர்பார், லால் சலாம், vettaiyan, கமலோட பாதி படம் அமெரிக்காவுக்கு போய் பாதியோ நின்ற சபாஷ் நாயுடு, ப்ரீ ப்ரொடக்ஷன் மட்டுமே போய் சில பல கோடிகள் செலவான தலைவன் இருக்கின்றான். எல்லாத்துக்கும் மேலே லைக்கா நிறுவனத்துக்கு பண நஷ்டம் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்த இந்தியன் 2, அடுத்ததாக வந்து மிகப்பெரிய ஒரு அது வந்து ஆபத்தா இல்லை நல்ல ஒரு விஷயமா அமையுமா அப்படின்னு தெரியாத ஒரு இந்தியன் 3. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைக்காவுக்கு மிகப்பெரிய சரிவை கொடுத்துச்சு. போதா குறைக்கி நான் ஃபினிஷிங் டச் கொடுக்குறேன்னு அஜித் வேற பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தின் மூலம் லைக்காவை கம்பெனியை இழுத்து பூட்டு போட வச்சிட்டாருன்னு வேடிக்கையாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நொந்து போயிட்டாங்க. சரி, லைக்கா மூட்டை முடிச்சா கட்டிட்டு மீண்டும் லண்டனுக்கே போக போகிறாங்க அப்படின்னா எனக்காடா எண்டு கார்டு போட்டு எகத்தாலாம் பேசுறீங்க, நான் திரும்ப வருவேன்டா அப்படின்னு லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஸ்கரன் வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டாரு. என்ன அப்படின்னா பாலிவுட்ல மிக பிரபலமான ஒரு கம்பெனி தான் ஜெயின் பிலிம்ஸு. அவங்க கூட மனுஷன் டையை போட்டுக்கிட்டு இந்த கோலிவுட்ல நான் வெற்றியோட தான் திரும்பி போவேன் அப்படிங்கிற ஒரு முடிவோட கங்கணங்கடியில் இறங்கிட்டாரு. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 9 படங்கள் 10 படங்களை தயாரிக்க போகிறாங்களாம். அதில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வச்சு லாஸ் ஆனாங்களோ அவங்களே வந்து என் படத்தை நடிச்சு கொடுத்து ஹிட்டு கொடுக்கணுன்ட்டு அவர் வந்து அன்பு கட்டளையிட, அதற்கு rajini, கமல், சிம்பு, தனுஷ் யார் யாரெல்லாம் தோல்வி படம் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே டபுள் ஓகே சொல்லிட்டாங்களாம். ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா லைக்காவோட 2.0 வெர்ஷன் வேற லெவலில் தெறிக்க விடுங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.